அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக வணிக பிரிவு ஒன்றை துவங்கி வியாபாரிகளுடைய வளர்ச்சிக்கு உதவுவதைப் போலவே அடித்தட்டு மக்களுடைய தயாரிப்புகள், ஏழை எளிய மக்களுடைய தயாரிப்புகளை நாம் MSK production என்ற பெயரில் நிறைய பொருட்களை நாம் அறிமுகம் செய்து மார்க்கெட்டு கொண்டுட்டு வர இருக்கிறோம். அதே அடிப்படையில் சிறந்த சேவையாளர்கள், சர்வீஸ் கொடுக்குறவங்க, பிளம்பர், எலக்ட்ரீஷியன், கார்பெண்டர், அந்த மாதிரி நமக்காக சிறப்பாக கொடுத்த வாக்குறுதியை கரெக்டாக காப்பாற்றி ஒரு நியாயமான கூலியை வாங்கி கூப்பிட்ட நேரத்தில் வந்து ஒரு சர்வீஸை திருப்தியாக நமக்கு பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க இல்லையா, அவர்களை நாம் மக்களுக்கு மத்தியில் அறிமுகம் செய்து அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் நம்ம உதவணும். அதே மாதிரி ஒரு கஸ்டமர்ஸுக்கும் இந்த மாதிரி நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறவங்க கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இனிமேல் நம்ம ஒவ்வொருத்தரையும் அறிமுகம் செஞ்சு வைப்போம். நீங்களும் உங்களுக்கு தெரிந்த நல்ல சேவை செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் அறிமுகம் செஞ்சு வைக்கணும். அந்த அடிப்படையில் நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய MSK empowerment சென்டருக்கு ஒரு ஆம்பிளிஃபையர் செட் பண்ணி ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ்லாம் வைக்கணும் அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே வந்து அழகாக மிக குறைந்த விலைக்கு எங்கே கிடைக்குன்னு சொல்லி அதை வாங்கி நமக்கு அழகாக அமைச்சு கொடுத்து சிறப்பாக செஞ்சு ஒரு நியாயமான ஒரு கூலியும் அவர் வாங்கியிருக்காரு. அவர் பேர் ஆஷிக்குர் ரஹ்மான். அவருடைய பேர், ஃபோன் நம்பர்லாம் போடுறோம். யாருக்கெல்லாம் மஸ்ஜிதுகளில், நிஸ்வான் மதரசாக்களில், இன்னும் என்னென்ன அலுவலகங்களில் இந்த மாதிரி ஒரு மைக்கு ஸ்பீக்கர் செட் பண்ணணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ இவர் தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம், பயன்படுத்தலாம். ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு சேவையாளர். இதே போன்று உங்கள் பகுதியில் உங்களுக்கு யார் சேவை செய்கிறாங்களோ அவங்கள அறிமுகம் செஞ்சு வச்சோம்னாவே அவருடைய வாழ்க்கை தரம் உயரும் இன்ஷா அல்லாஹ். என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஆம்பிளிஃபையர் ஸ்பீக்கர் அதெல்லாம் நம்ம பள்ளிவாசலில் எல்லா பள்ளிவாசலில் மாட்டிகிட்டு இருக்கிறோம். தேவைங்களும் கூப்பிட்டிங்கன்னா ஆம்பிளிஃபையரு சர்வீஸு எல்லாமே.
நம்பர் சொல்லுங்கள், ஃபோன் நம்பர்.
என் நம்பரு செல் நம்பரு 866 73 49 94 1. இந்த நம்பர் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பள்ளிவாசலில் எந்த பள்ளிவாசலில் இருந்தாலும் அது சர்வீஸ் பண்ணி தருவோம். மேலே ஹார்னு ஸ்பீக்கர் எல்லாமே ஃபிட் பண்ணி தருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.